Team captain
Thekkur ரெடியா போ. கயிறாங்கண்ணா.
ready ready ready. Okay
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வ பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் பேர் புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
தெக்கூர் ஒய்யாத்தாள் துணையுடன் சிவன் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவேலி ஆட்டமோ கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டனா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பகவை நண்பர்கள் பகட்டுவான்பட்டி கபாடி கழகம் வழங்கும் கனிவலகன் ஊர்த்தியார் வழங்கப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 501. இந்த சுற்றிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் பி மதையழகன் உடையார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் குளத்தூர் நாயக்கர்பட்டி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் பகட்டுவான்பட்டி கே செல்வராஜ் பகட்டுவார் நினைவாக எஸ் முருகேசன் முத்துக்குமார் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு வரிசையில வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே வரவாலாம் மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டாமா கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களா. சீட்டடியா கைதட்டியா. காலை நேரத்திலே
பகட்டுவான்பட்டி தலைவர் SR Murugesan அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெற்றி தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒரு தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
குளத்தூர் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த முனியாண்டவர் பிடாரியம்மன் அருளால் ஆடுது பார் திரு தேரு.
கலந்துராது எதையும்.
அதை கண்டு அசந்து வாழ்க்கிறார் பக்கத்து ஊரு.
பக்கத்து ஊரு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா.
திரள் கொண்ட 9 கழுகுகளா என பொறுத்திருந்து வார்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையா
காளையர்களா
கட்டுடல் மேலியா
கருநிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா
ஐயாதந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி முத்திரை வைத்துக் கொண்டிருக்கின்ற காளை.
காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வபாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தெக்கூர் ஒய்யாத்தாள் துணையுடன் சிவன் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் தண்ணி விடுங்கப்பா.
துடி
தண்ணி ஒரு 10 பாட்டில் எடுத்து வைங்க வெளியில வீரர்களுக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஒற்றை சிங்கமா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
துடிப்பு மிக்க வீரர்களா? 9 தங்கமா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழே மாட்டா, மாலை நேரப்பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டா. அதுதான்
வடவாளம்
வடவாளம், வடவாளம் கலியுக மெய்யனார் குழு கொஞ்சம் மெடிக்கல் செக்கப் வாங்க.
நீங்க
அண்ணா கொஞ்சம் உள்ள வாணே.
அதுக்கு அடுத்து
அண்ணா மெடிக்கல் செக்கப் வாங்கல வடவாளம்.
அதுக்கு அடுத்த டீம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை. செடியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலா இருகால் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவிட்டாம்பட்டி கருப்பையா சார்பாக 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவிட்டாம்பட்டி கருப்பையா சார்பாக 1001. மேலும் சேவியர் குடிக்காடு பாக்கியராஜ் காளியரங்கரை சார்பாக 501 சிறப்பு பரிசு. சேவியர் குடிக்காடு பாக்கியராஜ் காளிங்கராயர் சார்பாக 501. தவிட்டாம்பட்டி கருப்பையா சார்பாக 1001. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வ பாண்டி பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தெக்கூர்
ஒய்யாத்தால் துணையுடன் சிவன் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா.
கொஞ்சம் உட்காருங்கண்ணே, கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க உட்காருங்க.
வள்ளல்
கமிட்டி கொஞ்சம் உட்கார சொல்லுங்க.
எல்லாரும் வேடிக்கை தான் பாக்குறீங்க, இங்க எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கமிட்டியே நிக்கிறாங்க.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காலையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. தும்புகள் விரித்தால் கொம்புகள் சதுராடும், இரு கைகள் ஓங்கினால் வீரர்களும் துடி துடிப்பார்கள். துடி துடிக்கின்ற காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10
கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்க,
சீட்டியடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடி துடுப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
அப்போ திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ சாம்பிராணி வாசகர் துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள் தங்களுக்கான மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. இப்ப ரெண்டு டீம் அலௌன்ஸ் பண்ணிட்டோம், ரெண்டு டீம் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க.
சீரியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக வரலாற்றில் ஒரு மொழியாம் தாய்மொழி தமிழுக்காக கோவில் கட்டி வழங்கிய காரைக்குடி மாநகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற
நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வபாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Raghunathapuram S Panneeran sons SP Mani சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். அப்பா மண்டே அமுக்காதீங்க.
ஏஎன்ஏ நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. இப்ப பரவாயில்ல, மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டீங்களா?
சீடியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
பல்லவெள்ளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
அல்ல நடை போட்டு அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை இருத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டமாம் குளத்தூர் மண்ணிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரி
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வ பாண்டி பிரதர்ஸ் அவரது வெறித்தனமான வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய ஆவண்ணா தெக்கூர்
ஒய்யாத்தாள் துணையுடன் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எக்கச்சக்கமான சிறப்பு வரிகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் அறிவு சுருப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாளைய வரலாறு. நாலு கால் பாய்ச்சலா,
இருகால் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிடி கைதட்டுங்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காரைக்குடி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆவண்ணா தெற்கூருக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக்கிட்டன.
காளைகள் கடந்து விட்டன,
வருகின்ற 7/7/2025 அன்று வடமஞ்சுவிரட்டு களத்தில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK Media Prabhakaran Kalaikkoodam குடும்பத்தார்கள் சார்பாக மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிடங்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒற்றை சிங்கமா?
வருகின்ற 12/3/2025 அன்று புதன்கிழமை அன்று நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் கோனூர் நாடு கருக்காடிப்பட்டியில் எழுந்திருக்கின்ற முத்து முனீஸ்வரர் ஆலய மாசிமக திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜா ரோடுவேல்ஸ் ராமு செல்வ பாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா,
பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை வன்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையிலிருந்து ஒரு சத்தத்தை காண நல்லா வேற சீட்டடிய கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி வீட்டடா, காலங்கள் கடந்து வீட்டடா. இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டடா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா
துடி துடிக்கின்ற நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இருபிலி ஆட்டமா,
நாளைய வரலாறு காளையர்களா பலவிழி பாய்ச்சலா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவா,
நாளைய வரலாறு. ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டடா.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
செழிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
எங்க எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டி அந்த 4 பேருக்கு நன்றி. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, பல்லவில்லி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீரர் குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல
நெஞ்சில் சுழியும் பயமில்லை
என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் ராமு செல்வபாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கும் ஒருவர் யாரும் செலுத்தவரல்ல. அண்ணா தெக்கூர தங்களுக்கான சிறப்பு அனுப்பிடுங்க.
தங்களுக்கான சிறப்பரிசு வாங்கிக்கோங்க. தண்ணி எடுத்து கொடுங்க.
நமக்கு விரைந்து வாங்க. கழிவுக வெய்யல் ஐயனார்கள விரைந்து வந்துருப்போம்.
அந்த அணி.